இவங்க வளர்ச்சி வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, உண்மையிலேயே இவங்களுடைய வளர்ச்சி என்பது எதை நோக்கி சென்று கொண்டிருந்துச்சு? உண்மையிலேயே இந்த நாட்டினுடைய சுற்றுச்சூழலையும் இயற்கையையும் பாதிக்காத வகையில் இவங்களுடைய வளர்ச்சி இருந்துச்சா? அப்புறமா இவங்க கொண்டு வந்த திட்டங்கள் சாதாரண மக்கள் அல்லது நடுத்தர மக்கள், அதாவது நம்மள மாதிரியான மக்களையும், அப்புறமா அடித்தட்டு மக்கள், ஒருவேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுறவங்க இந்தியாவில் நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம். எத்தனையோ பேர் வந்து ஃபுட்பாத்லேயே குடிசை போட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடினாலேயே எத்தனையோ பச்சிளம் குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்காங்க. நீங்கள் இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் செய்தித்தாளில் வாசிச்சிருப்பீங்க நீங்களும். ஸோ இப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரியான மக்களையும் அதே மாதிரி நம்மள மாதிரி நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துகிற மாதிரியான திட்டங்கள் இவங்க கொண்டு வந்திருக்காங்களா? அதே மாதிரி இந்தியா மிக்சடு எக்கானமி அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற சூழலை வச்சு நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா, என்னுடைய கருத்தின்படி சொல்லணும் அப்படின்னா, பெயருக்கு தான் இந்தியா வந்து மிக்சடு எக்கானமி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே எல்லாமே உங்ககிட்ட காசு இருக்கா நீங்கள் வாழலாம், உங்ககிட்ட காசு இல்லையா அவ்வளோதான். காசு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, ஃபைனலாக போய் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சிஸ்டமில் தான் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா என்னுடைய கருத்தின்படி தான் நான் சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து, அவ்வளோதான் நண்பர்களே. ஏன்னா ஒரு தண்ணி, ஒரு குடிக்கக்கூடிய தண்ணியே வந்து இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்கனவே பெரிய பெரிய அறிஞர்கள் பெரிய பெரிய புத்தகங்கள் மூலமாக எழுதியிருக்காங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிங்க எல்லாம் பேசியிருக்காங்க, நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. ஸோ இப்படி இருக்கிறப்போ ரொம்ப அதாவது நல்லா யோசித்து சிந்திச்சு, இது என்னுடைய கருத்து, நான் என்னுடைய தரப்பிலிருந்து என்னுடைய கருத்து வந்து நான் சொல்கிறேன். உங்களுடைய ஆலோசனைப்படி உங்களுடைய அறிவுக்கு எது சரின்னு படுதோ, யாரை தேர்ந்தெடுத்தால் உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய அந்த தொகுதியிலே ஒரு டெவலப்மெண்ட் வரலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களை வந்து தேர்ந்தெடுங்க. அது சொந்தமாக, அதாவது சுயமாக நீங்கள் யோசிக்கணும். அப்புறமா நண்பர்களே சொல்ல மறந்துட்டேன், சில அரசியல்வாதிகள் வந்து இந்த ஜாதி, மதம், பணம், சரக்கு இந்த 4 விஷயங்களை வைத்துக்கொண்டு மக்களை குழப்பி மக்கள் கூட விளையாடிக்கிட்டே இருப்பானுங்க. ஏன்னா அவங்களுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதனால அந்த மாதிரியான அரசியல்வாதிகளை எல்லாம் நீங்கள் புறக்கணியுங்கள் நண்பர்களே. ஏனென்றால் அரசியலுக்கும் ஜாதி மதத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, சம்பந்தமே கிடையாது. இந்த ஜாதி மதம் அப்படின்றது, இந்த கலாச்சாரம், ஜாதி மதம், இது எல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட நம்பிக்கை, அவ்வளவுதான். இந்த அதாவது சிலருக்கு நம்பிக்கை இருக்கலாம், சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். எல்லாருக்குமே சுதந்திரமா வாழ்றதுக்கு இங்க உரிமை இருக்குது. சிலருக்கு நம்பிக்கை இருக்கலாம், சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதனால இதுக்கும் அரசியலுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இன்னும் உதாரணமா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு பசிச்சா நீங்க தான் உழைக்க வேண்டும் நண்பர்களே. ஒருவனுக்கு சாப்பாடு கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கிறப்போ அவன் எப்படி அவனுடைய கலாச்சாரம், அவனுடைய மதம், அவனுடைய ஜாதி பத்தி எல்லாம் யோசிக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே. இப்போ இது யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே புரிய வரும். எல்லா ஒரு வாழ்வாதாரத்திற்கு அடிப்படை வசதிகள் எல்லாமே இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே தான் அவனுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு அவனுக்கு நேரமே கிடைக்கும். எல்லாமே அதாவது வயிறு நிறைஞ்ச சாப்பிட்டு, அதாவது வயிறு நிறைஞ்சிருக்கிறவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தை பற்றி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டு இருப்பானுங்க. எனக்கு சாப்பாடே கிடைக்கல, சாப்பாடுக்கு கூட வழி இல்லாத ஒருத்தன் வந்து இந்த மாதிரி விஷயத்தை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு அவன் இருப்பானா சொல்லுங்க? எத்தனை பேர் வந்து ஒரு வேளை சாப்பாடு கிடைக்காம இன்னைக்கு எத்தனை பேர் வந்து ரோட்ல ஃபுட்பாத்தில் படுத்திருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த ஜாதி, மதம், கலாச்சாரம் இதெல்லாம் இது எதுவுமே வந்து அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. அவங்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு ஒரு வேளை சோறு கிடைக்கிறது தான் அவங்களுக்கு முக்கியம். அந்த அளவிற்கு ஒரு அடித்தட்டு மக்கள் எத்தனையோ பேர் வந்து இந்த இந்தியாவில் இருக்கிறானுங்க. ஸோ நல்லா யோசிச்சு சிந்திச்சு இந்த ஒரு மக்களவை தேர்தலில் வாக்களியுங்கள். பொதுவாக நான் அரசியல் பற்றி பேசுறது கிடையாது. இது ஜென்ரலாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு தோணிச்சு. ஏன்னா நான் நிறைய அரசியலுக்கு சம்மந்தமான புத்தகங்கள் எல்லாம் படிப்பேன். ஸோ அதனால் நிறைய போராளிகளுடைய புத்தகங்கள் எல்லாம் நான் படிச்சிருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்னுடைய கருத்து வந்து நான் தெரிவிச்சுக்கிட்டேன். வள்ளுவர் சொல்கிற மாதிரி, எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதுதான் நீங்கள் செய்யணும் நண்பர்களே. இப்போ என்னுடைய கருத்து நான் தெரிவிச்சுக்கிட்டேன். உங்களுடைய ஆலோசனையின்படி உங்களுக்கு ஒரு தனி சிந்தனை இருக்கலாம். அந்த சிந்தனையின்படி உங்களுடைய தொகுதியில யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்றத பற்றி நீங்கள் தான் முடிவு பண்ணணும் நண்பர்களே. அல்டிமேட்டாக வாக்களியுங்கள். வாக்களிப்பது உங்களுடைய உரிமை. உங்களுடைய வாக்கு உங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.